மீனம். மீனராசிக்காரர்களுக்கு வராதுன்னு கைவிட்ட பணம் வரக்கூடிய வாரம், நல்ல வாரம் இந்த வாரம். ஏற்கனவே ஒருத்தர்ட்ட ஏதாவது ஒரு வேலை வாங்குறதுக்காக கொடுத்த பணம், அல்லது இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஒரு கூட்டாளியாக சேர்ந்தோம், பங்கு பிரிச்சுக்கிட்டோம், கடைசியில் என் காசை தான் அவங்க எல்லாம் நிறுத்தி வச்சுக்கிட்டாங்க, மற்றவெல்லாம் பிரிச்சுட்டு போயிட்டான், உனக்கு இதை வித்தா அதை வித்தா அதை வித்தா அப்புறம் தரேன் இப்புறம் தரேன்ட்டு அப்புறம் தருகிறேன் என்கின்ற அமைப்பில் கைவிடப்பட்ட பணம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. உதாரணமாக ரியல் எஸ்டேட்டுக்காரங்க, வாங்கினவர் வாங்கிட்டாரு, வித்தவர் வித்துட்டாரு. கடினமான விஷயத்துல ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்து மீடியேட்டர் என்னுடைய அமௌண்ட்டை மட்டும் இன்னைக்கு கொடுக்குறேன் நாளை கொடுக்குறேன்னு இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, வருமா வராதான்னு தெரியல. இந்த மாதிரி கைவிடப்பட்ட அமைப்புகள் பணங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. புகழ் வரக்கூடிய அமைப்பு உண்டு. உன்னை விட்டா அந்த வேலை யாருமே செய்ய முடியாதியா, இந்த வேலையை கொஞ்சம் தயவுசெய்து செஞ்சு முடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோடு சிலர் வந்து ஒரு வேலையை ஒரு காரியத்தை உங்களிடம் சாதித்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாரமாக மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துலையும், அதாவது ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டிலேயே இருக்கிறார், அவரே அங்கே தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருப்பது ஒரு நிலையில நல்ல விதமான ஒரு அமைப்பு. கொஞ்சம் கோபம் டக்கு டக்குன்னு வந்தாலும் கூட இவர் கொஞ்சம் நல்லவர், இவர் கோபித்துக் கொள்வதில் அர்த்தம் இருக்கிறது என்பதை அடுத்தவர்கள் உணரக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இப்போது மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். பாக்கிய அமைப்புகள் மிக வலுவாக இருக்கின்றன. மூன்றாம் இடத்திலிருந்து குரு பாக்கிய வீட்டை வலுத்து பார்க்கின்ற அமைப்பும், 7, 11ஆம் வீட்டை பார்க்கின்ற அமைப்பும், கணவன் மனைவி அமைப்புகளுக்குள்ள இதுவரைக்கும் பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்புகள். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களுக்கு நல்ல இரண்டாவது வாழ்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு. ஆணுக்கு பெண்ணால் உதவி, பெண்ணுக்கு ஆணால் உதவி என்கின்ற அமைப்பு. பெண்களுக்கு மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக வந்து இதுவரைக்கும் சகோதரர்களான மன அழுத்தம் இருந்தவங்க, அண்ணனுக்கும் தம்பிக்கும் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஒன்றும் வீட்டுக்கு தெரியாம, புகுந்த வீட்டுக்கு தெரியாம, பிறந்த வீட்டுக்கு தெரியாம, என்னுடன் பிறந்தவனாயிற்றே என்பதற்காக அண்ணன் தம்பிகளுக்கு நான் செய்து எவ்வளவுதான் இவங்களை மறைக்கிறது, எவ்வளவுதான் இவங்களை கைதூக்கி விடுறது என்கின்ற மாதிரியாக ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய மீனராசிக்கார சகோதரிகளுக்கு கூட ஆண்களால் தொல்லைகள் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஆகவே மீனத்திற்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவில் கஷ்டங்கள் இல்லாத ஒரு நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது இந்த வாரம். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.